ஹலோ மக்களே, welcome back to serial Pechu channel. இன்னைக்கு பிப்ரவரி 20ஆம் தேதி வியாழக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்னைக்கான எபிசோடில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அருண், சீதா, அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டருடைய அம்மா, டிராஃபிக் போலீஸுடைய அம்மா, இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற இதுதான் வந்துட்டு நடக்குது. ஸோ அப்போ வந்துட்டு என்ன நடக்குதுன்னா, அருண் வந்துட்டு சஸ்பெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்போ சீதா என்ன சொல்கிறாங்கன்னா, அதை வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக அவரை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, யார் உங்களை இப்படி இது பண்ணது அப்படின்னு சொல்லும்போது முத்துவை வந்துட்டு ஒரு ரவுடி மாதிரி அந்த டிராஃபிக் போலீஸ் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சீதா வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க அந்த டிராஃபிக் போலீஸை, இந்த மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க, இந்த சஸ்பென்ஷன் டைமில் உங்கள் அம்மா கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்கள எங்கேயாச்சும் வெளியில் கூட்டிகிட்டு போங்க, அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 3 பேர் கான்வர்சேஷன் முடிஞ்சிட்டதுக்கப்புறம் முத்து வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ என்ன நடக்குதுன்னா, மீனா கிட்ட வந்து எனக்கு ஸ்வீட் செஞ்சு கொடு, ஏதாவது ஸ்வீட் செஞ்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்துட்டு மீனா, என்னங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்களே, என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்க. அப்போ முத்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய காரை வந்துட்டு இது பண்ண அந்த டிராஃபிக் போலீஸ் வந்துட்டு இன்னைக்கு மெடிக்கல் ஷாப்புக்கு வந்து நோ பார்க்கிங்ல வந்துட்டு வண்டியை விட்டுட்டாரு. ஸோ அவருடைய வண்டியை நான் லாக் போட்டு அதை சோஷியல் மீடியாவில் அவர் ஹெல்மெட் போடாமல் ஓட்டுனதை வந்து நான் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, அவர் வந்துட்டு அவருடைய டியூட்டி செஞ்சார், நீங்கள் ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அட்வைஸ் பண்ணுறாங்க. முத்துக்கு ஒரே வந்துட்டு கோமா வருது. நான் என்னையும் அப்படிதானே மீனா பண்ணா, நான் ஒரு எமர்ஜென்சியில் போயிட்டு இருக்கும் போது என்னையும் அப்படிதானே பண்ணாரு, அதனால நானும் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அதுக்கு மீனா வந்துட்டு நீங்க பண்ணது தப்புங்க, நீங்க இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது, அவர் அவருடைய டியூட்டியை பார்த்தாரு, நீங்க ஏங்க இப்படிலாம் பண்றீங்க, இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா வந்துட்டு பகை அதிகமாகும் இல்லைங்க, அவருக்கு என்ன எமர்ஜென்சியோ தெரியல, அவர் அந்த மாதிரி நோ பார்க்கிங்ல வண்டியை விட வேண்டியதா ஆச்சு, நீங்க ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிராஃபிக் போலீஸையே சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி மீனா வந்துட்டு பேசுறாங்க. உடனே முத்து வந்துட்டு நீ என்ன அவனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாகறாரு. நான் உங்களுடைய நல்லதுக்காக தாங்க சொல்றேன், ஒரு பொண்டாட்டி நல்லதுக்கு சொன்னா புருஷன் எடுத்துக்கிறது தான் வந்துட்டு ஒரு நல்ல இதுவு அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் என்ன ஆகுதுன்னா, மீனா வந்துட்டு முத்து டிரைவிங் சொல்லி கொடுக்குறாரு. இப்போ புதுசாக Annamalai motor driving school start பண்ணியிருக்காரு இல்லையா, ஸோ மீனா தான் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மீனாக்கு வந்துட்டு முத்து டிரைவிங் வந்து சொல்லி கொடுக்குறாரு. அப்போது அவங்களுமே ஜாலியாக ஓட்டிட்டு ரொம்ப ஜாலியாக மீனா ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கார் ஓட்டிகிட்டு இருக்கும்போது மீனா வந்துட்டு என்னங்க இது ரொம்ப கஷ்டமா இருக்கே கார் ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. அப்போ பூனா கூட எப்படியாச்சும் நம்ம சீக்கிரமா கட்டிடலாம், கார் ஓட்டுறதுலாம் ரொம்ப கஷ்டம் போலயே அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதுக்கு முத்து வந்துட்டு தெரிஞ்சா சரிதான் அப்படின்னு வந்துட்டு அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்படியே மீனா வந்துட்டு சரியாவே ஓட்டாம ஒரு மாதிரி சைடு வாங்கி சைடு வாங்கி ஓட்டின்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஸ்ருதி வந்துட்டு வராங்க. ஸ்ருதி வந்துட்டு என்ன மீனா கார் ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க ஸ்ருதி, நான் வந்துட்டு இன்னிலேருந்து கார் வந்துட்டு ஓட்ட பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்துட்டு கொஞ்சம் நல்ல கேரக்டராக இருக்கிறதுனால மீனா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார் ஓட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வளைச்சு வளைச்சு அப்படியே ஃபோட்டோ கூலிங் கிளாஸ்லாம் அவங்களுடைய கூலிங் கிளாஸ்லாம் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க முடிஞ்சிட்டதுக்கப்புறம் திரும்ப கார் ஓட்ட முத்து சொல்லி கொடுக்குறாங்க. திரும்ப மீனா வந்துட்டு அதே மாதிரி வந்து சரியாக ஓட்டாமல் அப்படியே ஆட்டி ஆட்டி ஓட்டுறது, சரியாக கிளச்சு ப்ரெஸ் பண்ணாமல் பிரேக் சரியாக பிடிக்காம சடன் பிரேக்காக கொடுத்துட்டு இருக்கிறதுனால முத்துக்கு சடனாக கோவம் வருது. அதுக்கப்புறம் அவர் ஒரு மாதிரி ரொம்ப கத்த ஆரம்பிச்சிடுறாரு முத்து. அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு என்ன ஏங்க இப்படிலாம் கத்துறீங்க, கொஞ்சம் பொறுமையாக சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்துட்டு அதே கேட்காம திரும்பவும் நீ ஏன் இப்படி பண்ணதையே பண்ணிட்டு இருக்க, உனக்கு எத்தனை தடவை தான் சொல்லி கொடுக்குறது அப்படின்னு முத்து சொல்றாரு. அதுக்கப்புறம் மீனா சொல்றாங்க, உங்களுக்கு சாம்பார் செய்ய தெரியுமா, உங்களுக்கு வந்து பூக்கட்டை வருமா, எனக்கு வராதது வந்துட்டு இப்பதானே நான் கத்துட்டு இருக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா தானே கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கொஞ்சம் அன்பா சொல்லி கொடுங்கங்க, அன்பா சொல்லி கொடுத்தா எல்லாமே வந்துட்டு யாராலையும் எது வேணா பண்ண முடியும். டிரைவிங் ஸ்கூல்லலாம் இப்படிதான் வந்துட்டு சொல்லி கொடுத்தாங்கன்னா யாராச்சும் வந்துட்டு உங்க கிளாஸ்க்கு வருவாங்களா, எல்லாரும் உங்க ஓடி போயிடுவாங்க உங்க கிளாஸ்ல இருந்து அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள குட்டி ரொமான்ஸ் மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் மீனா இப்படி வந்துட்டு கிளச்சை ப்ரெஸ் பண்ணணும், இப்படி பிரேக்கை வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்னு முத்துவும் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுக்குறாரு, ரொம்ப பாசமாக சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு நல்லாவே காரை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் என்ன சொல்கிறாங்க, அன்பு தாங்க ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, விஜயா, பார்வதி, அதுக்கப்புறம் சிந்தாமணி வந்துட்டு பார்வதி வீட்டில் டான்ஸ் கிளாஸ்க்காக இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு காதல் ஜோடிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் வராங்க. அதில் வந்துட்டு அந்த பையன் திலீபன் அப்படின்றவன் வந்துட்டு வெயிட் மிஷினை கொண்டு வராரு. கொண்டு வந்துட்டு மாஸ்டர் இந்த வெயிட் மிஷின் நம்ம டான்ஸ் கிளாஸ்க்கு தரேன் அப்படின்றாரு. அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, எதுக்கு டான்ஸ் வெயிட் மிஷின் அப்படின்னு கேட்குறாரு. டான்ஸ் ஆடுறவங்க ஃபிட்டாக இருக்கணும்ல மாஸ்டர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த காதல் ஜோடி அந்த பொண்ணு வந்துட்டு அந்த வெயிட் மிஷின்ல ஏறுது. ஐயோ நான் வெயிட் 2 கிலோ அதிகமாக இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்புறம் சிந்தாமணி வந்துட்டு ஏறுறாங்க. அப்புறம் ஐயோ எனக்கு என்னடா வெயிட் இவ்வளோ அதிகமாக இருக்கே. அதுக்கு உடனே பார்வதி ஒரு காமெடியை போடுறாங்க, எல்லாம் கொழுப்பா இருக்கும், இல்லைங்க நீங்க சாப்பிட்ற சாப்பாடு கொழுப்பா இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்வதி ஏறி நிற்கிறாங்க, அவங்களுக்குமே வெயிட் அதிகமாக காட்டுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, விஜயா ஏறலான்னு போகும்போது பார்த்து விஜயா, வெயிட் மிஷின் உடஞ்சிட போகுது அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிஞ்சிருச்சுங்க. நெக்ஸ்ட் டே என்ன ஆகுதுன்னு பார்க்குறீங்கன்னா, ரோஹிணியுடைய அம்மா வந்து ரோஹிணிக்கு கால் பண்ணி பேரண்ட் டீச்சர் மீட்டிங் இருக்குது கிறிஷுடைய ஸ்கூலில் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுமே ரோஹிணி யோசிக்கிறாங்க, நாளைக்கு அந்த அண்ணாமலை அவர்கள் போவாங்களா ஸ்கூலுக்கு அப்படின்னு. என்னால் வர முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ தானே அவன் அந்த பெத்த அம்மா, நீ தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட முடிஞ்சிருச்சுங்க. நாளைக்கான எபிசோட பார்க்கலாம். பாய்.